N S A astro சேனலை தொடர்பிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கைரேகை ஜோதிடம். இந்த கைரேகை ஜோதிடத்தில் நிறைய பேர் கைரேகைகளை பார்க்கும்போது அதிர்ஷ்டமான ரேகைகள் இருக்கு, அதே மாதிரி மேடுகளும் சிறப்பாக இருக்கும், ரேகைகளையும் எந்த ஒரு தடை கொடுக்கலும் இருக்காது. ஆனாலும் நீங்க சொல்லக்கூடிய ரேகைகள் நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்தாலும் எங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பலன்கள் வரலையே. நீங்க வசதி வாய்ப்பாக இருப்பீங்க சொல்லுவீங்க, அதே மாதிரி நல்ல ஒரு பொசிஷன்ல வெல் செட்டிலாக இருப்பேன்னு சொல்றீங்க, மணி ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்லுவீங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லைன்றவங்களுக்கு இந்த பதிவில் ஒரு கிளியராக உங்களுக்கு வந்து ஒரு விடை கிடைக்கும். எதனாலனா இப்போ நான் ஒரு டெமோ ஃபோட்டோவோட உங்களுக்கு கைரேகை வந்து காட்ட போறேன். அவர் வந்து பார்க்கும்போது நல்ல ஒரு ஃபாரின்ல நல்ல ஒரு வெல் செட்டில் இருக்கிறாங்க. ஆனால் அவர் என்னதான் மணி ஏர்ன் பண்ணாலும் அதுக்கேற்ற செலவுகள் அவருக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து இவருக்கு வந்து எதனால இந்த மாதிரி ஒரு நிலை இருக்கு, ரேகைகளில் எந்த ஒரு தடை கொடுக்கணும் இல்லாமல் சீராக இருப்பாங்க, மேடுகளும் ரொம்பவே அருமையா இருக்கும். அப்போ இவருக்கு வந்து இந்த கரு மச்சங்களால் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அப்போ அவருக்கு வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ரேகைகள் இருக்கிறதுனாலேயே அவர் எவ்வளவுதான் மணி ஏர்ன் பண்ணாலும் அது வந்து அவருக்கு வந்து பற்றாக்குறைன்ற மாதிரி வரவுக்கு மீறின செலவுகள்ன்ற மாதிரி அவருக்கு கொண்டு வரும். அப்போ இதெல்லாம் தான் நம்ம வந்து அவாய்ட் பண்றதுக்கு என்ன மாதிரி வழிமுறைகள் இருக்கு. இப்போ சில பேர்லாம் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல இருக்கக்கூடிய பிளானட்டரி பொசிஷன்லாம் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. ஆனாலும் அவருக்கு வந்து ரூல் பண்ணக்கூடிய பிளானட் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லைன்னா ஆறு எட்டு காம்பினேஷன்ல மறைஞ்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து சனீஸ்வரன் கூடவோ ராகு கூட இணைந்திருக்கலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருந்துட்டாலே அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்கள் ஏற்படாது. அப்போ எந்த காலகட்டம் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருக்கும், எப்போ இந்த நிலை மாறும், அது மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஜாதகத்திலையும் சரி கைரேகையிலும் உங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு இருக்குன்றதை நம்ம இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். ஆனால் நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கிளியரா பாருங்க. ஜாதகம் கைரேகை பார்க்கணும்னா இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு உங்க நேம் மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு கைரேகை போட்டோ டெமோ போட்டோ ரெண்டு போட்டோ அனுப்புவாங்க. அதே மெத்தடில் ஆண்களுக்கு வலதுகை வரும், பெண்களுக்கு இடதுகை வரும். ரெண்டு போட்டோ மட்டும் எடுத்து அனுப்பிச்சிடுங்க. ஜாதகம் பார்க்கணும்னா ஜாதகம் டீட்டெயிலும் கொடுப்பாங்க. டேட் ஆஃப் பர்த் டைம் வரைக்கும் நீங்கள் டைப் பண்ணி அனுப்பலாம். இல்லை ஜாதக கட்டம் இருந்தால் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு கால் பண்ணுற டைம் மெசேஜில் சென்ட் பண்ணுவோம். அந்த டைமுக்கு உங்களுக்கு கிளியராக கால் பண்ணுவோம். சரி வாங்க இப்போ வந்து பதிவுக்குள்ளே பார்க்கலாம். இப்போ இவரோட கைரேகை பாருங்கள். மேடுகளும் ரொம்பவே நல்ல பொசிஷனில் இருக்கும். ப்ளஸ் வந்து ரேகைகளும் ரொம்பவே அருமையாக இருக்கும். அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ப்ளஸ் வந்து இவர் வந்து அப்ராடில் இருக்கிறாங்க. இவருக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயதாகுது. இப்போ இவரோட கைரேகையில் அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய அமைப்பு கிளியராக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கைரேகை படி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ரேகைகள் இருக்காது. அதாவது ஒய் ஷேப் வடிவம்னு சொல்லுவோம். இந்த ஒய் ஷேப் வடிவம் கிளியராக இவருக்கு வருது. இந்த அமைப்பு இருந்துட்டாலே அதிர்ஷ்டங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். இது இருந்துட்டாலே தனித்து செயல்படக்கூடிய அமைப்புன்ற மாதிரி வரும். தந்தை தாய் சொத்து சுகங்கள் சேர்த்து வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. இவர் இண்டிவிஜுவலாக நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு இவருக்கு இந்த குருமேடு சொல்லக்கூடியது ரொம்பவே அருமையாக இருக்குது. தனக்காரகன் சொல்லக்கூடிய குருமேடு அருமையாக இருந்து, ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து தொழில்காரகன் சொல்லக்கூடியவர் ஆயில் காரகன் சொல்லக்கூடிய சனிமேடும் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. யோகங்கள்.
அதை தவிர்த்து பார்க்கக்கூடிய அமைப்பில் இவருக்கு இந்த சுக்கிர மேடு சொல்லக்கூடியது இதுதான் சுக்கிர மேடு, மனைவியை குறிக்கூடிய மேடு. நல்ல ஒரு ரெட்டிஷாக இருக்குது இவருக்கு. சுக்கிர மேடு அருமையாக இருக்குது இவருக்கு. இந்த மாதிரி அமைப்பு இருந்துட்டாலே வரக்கூடிய மனைவியால் இவருக்கு யோகங்கள் சொல்லக்கூடிய நிலையில கொண்டு போகும். வசதி வாய்ப்புகள், ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்களை அவங்க மனைவி பேரில் வாங்கி போடக்கூடிய வளர்ச்சிகள் பெறும். அடுத்தது இவருக்கு இந்த புத்தி ரேகை சொல்லக்கூடியது செவ்வாய் மேடை நோக்கின மாதிரி கிளியராக இவருக்கு வருது. இந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருந்துட்டாலே கோபங்கள் அதிகமாக வரும். அந்த கோபக்கார மனிதர் சொல்லக்கூடியவங்க இவரும் ஒருத்தர். ஆனாலும் அந்த கோபங்கள் வந்தாலும் நம்ம வந்து இருதய ரேகையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த இருதய ரேகை சொல்லக்கூடியது இந்த குரு மேடுக்கும் சனி மேடுக்கும் இடையில இவருக்கு வந்து பயணிக்குது. இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் வருது. இப்படி வந்துட்டாலே கோபங்கள் வந்தாலும் காரணத்தோட வரக்கூடிய கோபங்கள்ன்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு மனிதர் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து பொருளாதார சார்ந்த விஷயங்களுக்கு Money triangle சொல்லக்கூடிய ரேகையும் இவருக்கு வந்து ஒய் ஷேப்பில் இவருக்கு கிளியராக வருது. இதுவும் இவருக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட். குரு மேடு அருமையாக இருக்குது. இதில் இன்னொரு பெனிஃபிட், ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் தரக்கூடிய அமைப்பு இவருக்கு விரல்களில் பார்க்கும்போது சனி விரல் சொல்லக்கூடிய விரலில் இவருக்கு பாருங்க எத்தனை கோடுகள் இருக்குது பாருங்க. சனி விரல்ல இவருக்கு வந்து ஒரு ஐந்து கோடுகள் இருக்குது. அப்போ வந்து தொழில் சார்ந்த விஷயங்களை நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி வரும். சூரிய விரல் நான்கு கோடுகள் இருக்குது. நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். Next one point five lakhs இவர் சம்பாதிக்கிறாங்க மந்த்லி. ஆனால் அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் சம்பாதிச்சாலும் இவருக்கு வந்து மணி விரயங்கள் வர்றதுக்கு முன்னாடியே செலவு இவருக்கு காத்துட்டே இருக்கும். எதனால் இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுது? குரு விரல் சொல்லக்கூடிய அமைப்பில் இவருக்கு கரு மச்சங்கள் இருக்குது பாருங்க. இந்த இடத்துல கரு மச்சங்கள் இருக்குது பாருங்க. இந்த கரு மச்சங்கள் இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. இப்போ வந்து எவ்வளோ இவர் மணி ஏர்ன் பண்ணாலும் அதுக்கேற்ற செலவுகள் ஏற்படும். ஏன்னா இவர் கைரேகைகளை எல்லா மேடுகளும் நல்லா இருக்குது, ப்ளஸ் ரேகைகள்லாம் நல்ல ஒரு பொசிஷனில் அழுத்தமாக இருக்குது, Money triangle ரேகைகள் இருக்குது, அதிர்ஷ்டமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. ஆனாலும் இவர் வந்து மணி ஏர்ன் பண்ணுறாரு. ஆனால் அந்த மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்புக்கு மேலேயே இவருக்கு செலவுகள் வரும் இந்த மாதிரி மச்சங்கள் ஏற்படுறதுனால. அப்போ அந்த மச்சங்கள் இல்லாத பட்சத்தில் இவர் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டமான கைரேகை சொல்லக்கூடிய நிலை. நெக்ஸ்ட் இவருக்கு பார்க்கும்போது ஆயில் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பிலையும் இந்த விதி ரேகை சொல்லக்கூடிய நிலையிலையும் இவருக்கு இந்த இடத்துல கரு மச்சங்கள் இருக்கு பாருங்க. இந்த மச்சங்கள் இருக்கிறதுனால என்ன ஒரு அமைப்புனா ஹெல்த் சார்ந்த விஷயங்களை தொந்தரவு வரும். இதனால கேரியர்லேயும் ஒரு டிஸ்டர்ப், ஒரு ஸ்டாப் ஆகக்கூடிய அமைப்பு, பொருளாதார சார்ந்த விஷயங்களும் மந்தத்தன்மை ஏற்படும். ஏன்னா இவருக்கு வந்து கரெக்டாக ஒரு முப்பத்தி ரெண்டு வயது ஆகுது இந்த டைம்ல, முப்பத்தி ரெண்டு வயசு இவருக்கு. இந்த முப்பத்தி ரெண்டு வயசு ஆகக்கூடிய காலகட்டத்தில் இவருக்கு வந்து இந்த மச்சங்கள் இருக்கிறதுனால வைரஸ் வரும், வைரஸ் காய்ச்சல் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து அதனால் இவருக்கு வந்து பெரிய ஒரு பெட் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய அமைப்பு, சில காலங்கள் பெட் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். அப்போ இந்த மச்சத்தோட அளவுகோல் சொல்லக்கூடிய அமைப்பு, அந்த மச்சத்துலேருந்து தாண்டி பயணிக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லக்கூடியது ஒரு டூ இயர்ஸ்ன்ற மாதிரி வரும். அந்த மச்சங்கள் ஒரு one one and one point five எம்எம்ன்ற மாதிரி தான் வருது. அப்போ வந்து அந்த டூ இயர்ஸ் சொல்லக்கூடிய காலகட்டம் வரைக்கும் இவருக்கு வந்து ஹெல்த் சார்ந்த விஷயங்களை, அதுவும் வைரஸ் ஃபீவர் சொல்லக்கூடிய அமைப்பு இவர் வந்து தொந்தரவுகளை கொடுத்துட்டே இருக்கும். அப்போ உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியங்கள்ன்ற மாதிரி வருது. அது தவிர்த்து இவருக்கு இந்த சூரிய விரல் சொல்லக்கூடிய விரல்லையும் இவருக்கு இந்த இடத்துல கரு மச்சங்கள் இருக்கு. இந்த சூரிய விரல்ல கரு மச்சங்கள் இருக்குது சிறப்பான விஷயங்களா கேட்டீங்கன்னா கிடையாது. சில பேர் பொலிட்டிக்கல் நட்பு வட்டாரங்களை பழகுவாங்க, பொலிட்டிக்கல் நண்பர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி நபர்களிடம் பழகும் போதும் டிஸ்டன்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது சிறப்பு. அடுத்தது அரசாங்க ஊழியர்களிடமும் சரி, கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்களும் சரி, கொஞ்சம் கரெக்டான முறையில் இருக்கணும். சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து கவர்மெண்ட் அகேன்ஸ்டெல்லாம் நம்ம போகக்கூடிய அமைப்புன்ற மாதிரிலாம் ஏற்பட்டதுன்னா இவருக்கு பெரிய அளவில் உபத்திரங்கள்ன்ற மாதிரி ஏற்பட்டுரும். அப்போ வந்து இவர் கைரேகை படி பார்க்கும்போது நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்குது. ஆனால் இவருக்கு அந்த மச்சங்களும் ஏற்படக்கூடிய விளைவுகள் சொல்லக்கூடிய அமைப்பு தான் இப்போதைக்கு இருக்குது. அப்போ வந்து நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணாலும் அதுக்குண்டான பொருளாதார சார்ந்த விஷயங்கள் மந்தத்தன்மையில தான் இவருக்கு கொண்டு போகும். அந்த மச்சங்கள் மாறக்கூடிய காலகட்டத்தில் அந்த மச்சங்கள் எந்த அளவுக்கு அப்படியே வீரியங்கள் குறையுதோ அந்த அளவுக்கு யோகமான அமைப்பு. சப்போஸ் இந்த மச்சங்கள் இருந்தாலும் இந்த விதிரேகை சேஞ்சஸ் ஆச்சுன்னா இவருக்கு மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் இவர் ரேகையில் பார்க்கும்போது விதிரேகை சேஞ்சஸ் ஆகுது, அதுக்கும் இன்னும் காலங்கள் இருக்குது. அப்போ இவர் வந்து பார்க்கும்போது வெல் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புன்றது திருமணம் ஆன பிறகு இவருக்கு வெல் செட்டில் ஆவாங்க. ஏன்னா திருமணத்துக்கு காலகட்டத்தில் தான் இருக்கிறாங்க. ஆனால் நல்ல ஒரு யோகமான கைரேகை சொல்லக்கூடிய நிலை தான். ஆனால் இந்த மச்சங்களால் தடைப்படக்கூடியது. இந்த மாதிரி ரேகைகள் உங்கள் கைரேகைகள் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.